Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சூப்பரான சுவையான Salna recipe, கருப்பு சுண்டல் Salna. இது சப்பாத்தி பரோட்டாவுக்கு மட்டும் இல்லைங்க, சாதத்தில், தோசையில், இட்லியில் எல்லாத்துலேயும் ஊற்றி சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான். இந்த கருப்பு சுண்டல் Salna செய்கிறதுக்கு முதல்ல கருப்பு சுண்டலை நல்லா வேக வச்சுக்கலாம். Salna வைக்கிறதுக்கு காய்கறியோ அல்லது மட்டன் சிக்கனோ அல்லது சுண்டலோ இது எதாக இருந்தாலும் நம்ம போடுறது நல்லா கொழைய வெந்திருக்கணும். அப்போ தான் Salna வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த விதத்தில் இந்த சுண்டலை வந்து ஒரு 5 விசிலுக்கு பதிலாக 6 விசில் 7 விசில் விட்டு இந்த மாதிரி பாருங்கள், நசுக்குன்னு அப்படி மாவு மாதிரி வரணும். இந்த பதத்துக்கு வேக வச்சு தனியாக இறக்கி வச்சுக்கணும். அதனால தான் நான் தனியாக வேக வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு ஃப்ரை பேன் வைக்கிறேன். அதில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் கொஞ்சம் கட் பண்ணி போட்டு அதை வதக்கிக்கலாம். இது வதங்கும் போதே அதோட 1 டீஸ்பூன் சோம்பு. சோம்பு தான் மெயின் இந்த சால்னாக்கு நல்லா ஒரு வாசத்தை கொடுக்குறது. அது இல்லாமல் ஒரு 3 பெரிய பல் பூண்டு, ஒரு 3 துண்டு இஞ்சி சின்னது, ஒரு 5-6 கருவேப்பில் இலைகள் போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். இதெல்லாம் நம்ம வதக்கி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுக்க போகிறோம் நைஸ் பேஸ்ட்டாக. இதோட நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி அதையும் போட்டு வதக்கிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கியிருக்கணும். இப்போ அதை ஒரு தட்டில் கொட்டி வச்சிட்டோம்னா அது ஆறிட்டுருக்கும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் வந்து தேங்காய் துருவல், அதோட ஒரு 4 முந்திரி பருப்பு போடுறேன். முந்திரி பருப்பு இல்லாதவங்க ஒரு 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டு அரைச்சிக்கலாம். Salna வந்து கொஞ்சம் திக்னஸாக கிடைக்கும். அதுக்காக இந்த மாதிரி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். ஆறி இருக்கிற அந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி அதெல்லாமே நல்லா பேஸ்ட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இது போல் இப்போ வந்து அடுப்பில் ஒரு அகலமான குண்டா வச்சுருக்கேன். அதில் பட்டை, சோம்பு, லவங்கம், ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, பிரியாணி பூ இது எல்லாமே போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கி வெடிக்கிறதுக்குள்ளே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி அந்த பேஸ்ட்டை இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அது எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் அப்படியே ஃப்ரை ஆகிட்டுருக்கட்டும். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை நல்லா வதக்கிட்டு உடனே மசாலா சேர்த்துக்கலாம். குறைவான மசாலாக்கள்லேயே இது நல்லா டேஸ்ட்டாக வைக்கலாம். ஒரு அரை சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு 2.5 டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள். சாதாரணமாக வீட்டில் நம்ம குழம்புக்கு அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மிளகாய் பொடி தான் நான் ஒரு 2.5 டீஸ்பூன் போடுறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னும் அரை டீஸ்பூன் கூட போட்டுக்கிட்டாலும் சரி தான், நல்லா இருக்கும். நம்ம போட்டிருக்கிற இந்த மிளகாய்த்தூள் வந்து ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த வெங்காயம் தக்காளி அந்த பேஸ்ட்டோடு சேர்த்து இதுவும் ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் எண்ணெயில் வதங்கினா போதும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற சுண்டலை கொஞ்சம் தண்ணியோடு இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி வேண்டாம், சும்மா ஒரு அரை டம்ளர் தண்ணியோடு இதை சேர்த்துக்கலாம். நான் வந்து 150 கிராம் சுண்டல் எடுத்திருக்கேன் சால்னாக்கு.
அந்த மசாலாக்களோட நல்லா சுண்டலை நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கருப்பு சுண்டல் வேக வைக்கும்போது கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கேன், அரை உப்பில். அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வெங்காயம் தக்காளி அரைச்சி அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரொம்ப கெட்டியாக இருக்குது, இது தண்ணி மாதிரி இருக்கணும். நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லாவே ஒரு 3/4 லிட்ரு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா தண்ணி மாதிரி வைக்கணும். ஏன்னா நம்ம கடைசியில் தேங்காய் ஊற்றி அந்த தேங்காவும் முந்திரி பருப்பும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றும் போது நல்லா திக்னஸ் கிடைக்கும். ரொம்ப திக்னஸாகவும் Salna இருந்தால் அது நல்லா இருக்காது. மீடியமான ஒரு திக்னஸில் தான் இருக்கும். இதை இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் முந்திரி பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். அந்த ஜாரையும் கழுவி கொஞ்சம் தண்ணி அதில் சேர்த்துக்கிறேன். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஏன்னா தேங்காய் வந்து அந்த பால், தேங்காய் பால் அந்த மசாலாக்களோடு சேரும்போது லிமிட்டாக கொதிச்சா தான் அது கரெக்டாக இருக்கும், டேஸ்ட்டும் கிடைக்கும். இல்லாட்டி இப்படி பால் பிரித்து போன மாதிரி இப்படி பிரித்து போன மாதிரி ஆயிரும் Salna. அதனால் அளவாக 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுட்டு மேலே கொஞ்சமாக மல்லித்தழை தூவிட்டு நல்லா கலந்து விட்டு இறக்கி பரிமாறலாம். ஆனால் இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு மல்லித்தழையெல்லாம் போட்டுட்டு மூடி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பாருங்கள். Salna வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்து கரெக்டான பதத்தில் இருக்கும். இந்த கருப்பு சுண்டல் Salna வந்து பரோட்டா சப்பாத்திக்கு மட்டும் இல்லைங்க, தோசைக்கும் ஊற்றிக்கலாம். நான் தோசைக்காக தான் இந்த Salna வச்சுருக்கிறேன். அது இல்லாமல் சாதத்துலேயும் ஊற்றிக்கலாம். இதுலேயே சுண்டல் இருக்கிறனால சாதத்துக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு பெருசாக ஒன்றும் தேவைப்படாது. ஒரு அப்பளம் மட்டும் பொரிச்சிக்கிட்டால் போதும். ஆனால் டிஃபன் ஐட்டம் எல்லாத்துக்கும் நைட்டு டின்னருக்கும் சூப்பராக இருக்கும். இந்த சால்னாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.